அந்த பொட்டி திவ்ய தேசம் தான். பகவான் உகந்திருக்கிறானே இந்த பொட்டிக்குள்ள. அதனால நம் சம்பிரதாயத்துல பொட்டின்னு சொல்றது இல்ல, கோயில் ஆழ்வார் அப்படின்னு சொல்றோம். நம் சம்பிரதாயத்துல எல்லவோ எதையுமே நமக்கு பழக்கியிருக்கிறார் பெரியோர்கள். ஆங்காங்கு ஆங்காங்கு நமோஸ்தனந்தாய சகசிரமூர்த்தையே. இருந்தாலும் நமக்கு பரமபதம் உள்பட நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் அப்படின்னு கொடுத்திருக்கிறார். அதுல ஆப்படாதபடியே பல இருக்க நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்னு கொடுத்திருக்கிறார். நம்ம நம்ம நூத்தி எட்டுலயும் பாகம் பாகமாக பிரிச்சு சோழ நாட்டு திருப்பதி, இது பாண்டி நாட்டு திருப்பதி, இது மலை நாட்டு திருப்பதி, இது தொண்டை மண்டலம், இது நடுநாட்டு திருப்பதின்னு பிரிச்சு வடநாட்டு திருப்பதின்னு பிரிச்சு கொடுத்து அதிலையும் தலையான ஒரு திவ்ய தேசத்தை சொல்லியிருக்கிறாள். வடநாட்டு திருப்பதி அப்படின்னா திருமலை, சோழ நாட்டு திருப்பதி அப்படின்னா திருவரங்கம் என்று அதிலே தலையான ஒரு திவ்ய தேசத்தை நமக்கு காண்பிச்சிருக்கிறார். அப்படி சொல்லிட்டு வரும்பொழுது தொண்டை மண்டலம் அப்படின்னு எடுத்து அங்கு உள்ள திவ்ய தேசங்கள் அப்படிங்கும் பொழுது காஞ்சிபுரத்தை தலையான திவ்ய தேசமாக காண்பிச்சு பேரருளாளனை பிரதானமாக காண்பிச்சு ஆங்காங்கு உள்ள திவ்ய தேசங்களை தனியாக அதுல ஒரு தலையான திவ்ய தேசம் அப்படின்னு காண்பிச்சதோடு இல்லாம இந்த நூத்தி எட்டுலயும் முழுசா மூணு திவ்ய தேசத்தை சொல்றது சம்பிரதாயத்துல வழக்கம். கோயில் பெருமாள் கோவில் திருமலை அப்படின்னு முடிச்சுடுவா. கோயில் பெருமாள் கோவில் திருமலை அப்படின்னு சொல்லிட்டா மூணு திவ்ய தேசம் அடைஞ்சிடுது. கோவில் ஸ்ரீரங்கம், பெருமாள் கோவில் காஞ்சிபுரம், திருமலை ஸ்ரீனிவாசம். இந்த மூன்று நமக்கு பிரதானமாக காண்பிச்சிருக்கிறார். இந்த மூன்றிலையும் கோவிலுக்கு பிராதானியம் கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு போதிலும் கூட, ஆனால் பெருமாள் கோவிலுக்கு உள்ள ஒரு பெருமை திருமலைக்கும் கிடையாது, கோவிலுக்கும் கிடையாது அப்படின்னு சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டான்னா, திவ்யதேசம் யாரு கண்டா, திவ்யதேசம் யாரு கண்டா, நம் ராமானுஜன் இல்லாத போனா திவ்யதேசம் யாரு கண்டா? இந்த திவ்ய தேசங்கள் அப்படிங்கிறது காண்பிக்க ஆழ்வார்கள் இல்லாத போனா யாரு கண்டா? ஆழ்வார்களிலே முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்றவர்கள் திருமழிசை ஆழ்வார். இவர்கள் காட்டின வழியில்தான் நம்மாழ்வார் வந்தார். அவர் காட்டின வழியில்தான் திருமங்கை ஆழ்வார் பரியந்தம் உடைய ஆழ்வார்கள் வந்தார்கள். எம்பெருமான தேனினும் இனிய தமிழ் மொழியில மங்களாசாசனம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு வழிவகுத்ததே முதலாழ்வார்கள் தான். அந்த முதலாழ்வார்கள் வழிவகுத்ததுனால்தான் சுவாமி நம்மாழ்வார் அந்த வழியில வந்து நமக்கு திருவாய்மொழியை கொடுக்கிறார். அதை அனுசரிச்சுதான் திருமங்கை ஆழ்வார். ஆழ்வார்கள் இல்லையானா நமக்கு பெருமாள் கிடையாது, திவ்ய தேசங்கள் கிடையாது. ஆழ்வார்களிலே முதல் ஆழ்வார்கள் ஆழ்வார்களிலே முக்கியமானவர்கள் அப்படிங்கிறதுனாலேயே அவர்கள் முதல்ல ஆழ்வார்கள் அப்படின்னு தெரிகிறது. அவர்களை பெற்றுக் கொடுத்தது வரதன் தான். திருமழிசை ஆழ்வாரை பெற்றுக் கொடுத்தது வரதன் தான். ஆச்சாரியர்களிலே சுவாமி ராமானுஜரை பெற்றுக் கொடுத்தது வரதன் தான். முதலியாண்டான், கூரத்தாழ்வான், எம்பார் எந்தெந்த மலமலையான ஆச்சார்கள் எல்லாரும் வரதனை சுத்தி வர பிறந்தவர்கள் தான், வரதனை சுற்றிலும் இருந்தவர். அதனாலே சம்பிரதாயத்துல ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களுக்கு பிறந்தகம் பெருமாள் கோவில் அப்படின்னும் புக்ககம் கோயில் அப்படின்னு சொல்ற வழக்கம். இவ்வளவு பேர்களுக்கும் பிறந்தகம் பெருமாள் கோவில். அவர்கள் புகுந்த இடம், வாக்கப்பட்ட இடம் திருவரங்கம், குழந்தை பெற்ற இடம் செல்லப்பிள்ளை மேல்கோட்டை. இப்படியாகும் இது சுத்தாந்த சித்தாந்தம்னார் சுவாமி தேசிகர். இதுல என்னன்னா இது ஸ்திரீ ரகசியம். நாங்கள்லாம் புருஷால் போல இருக்கோமே தவிர பொம்மநாட்டிகள் தான் எங்களுக்கு பிறந்தாம் உண்டு, புக்காம் உண்டு, குழந்தைகள் பெற்ற இடம் உண்டு. பிறந்தகம் எது அப்படின்னால் வரதன் தான். வரதனை ஆசிரிச்சு தான் இவ்வளவு பேர்களும் தோன்றினார்கள் அப்படின்னு சொன்னா வரதனிடத்துல வரும் பொழுதே என்னதான் புக்ககத்துல எவ்வளவுதான் சுகமாக புருஷன் வச்சுக்கிட்டான், புருஷனோடு இருக்கட்டும், பேர் பெற்ற சீதா பிராட்டியே ராமபிரானோட கூட கொஞ்சம் பிரணய கலகத்துல உசாவும் பொழுது கிந்தாமன்யத வைதேகா அப்படின்னு கேட்டு விட்டாளே, அது போல ஒரு கால் ரங்கநாதன் இடத்துல நம்ம சுவாமி ராமானுஜன் ஏதாவது ஒரு பிரணய கோபம் வந்து எதிர்த்து பேசுறாப்புல வந்தா எங்க வரதன் என்ன நினைப்பார் அப்படின்னு கூட கேட்டிருப்பார். ஏனால் மெனக்கட்டு வரதனிடத்துல போய் கேட்டு வாங்கியிருந்தீரே. ஒரு பெண்ணை வரப்பிரேஷணம் பண்ணி கேட்டு வாங்குற வழக்கம். ஒரு வரன் ஒருத்தரை கூட்டி நீ போய் இந்த கோத்திரத்துல இந்த பெண்ணை எனக்கு எடுத்துண்டு வா அப்படின்னு அனுப்புற வழக்கம். அது போல வரப்பிரேஷணம் பண்ணினீரே நீங்கள் திருவரங்கத்தை அறையற வரதனுடைய பெண்ணா இருக்கக்கூடிய என்னை இழுத்து கல்யாணம் பண்ணிட்டீரே அப்படிங்கும் பொழுது ஒரு கால் கோயில் நம்பெருமாள் சரியா நடந்துக்கலையானா ஸ்ரீ ராமானுஜர் உடனே அப்படி திரும்பிடுவார். வரதன் என்ன நினைப்பார் அப்படின்னு திரும்புவார். பிரமாணம் உண்டோன்னா இல்லாத சொல்லலையே. ஆசையோடு ஓடி வராரு, ஆள வந்தார சேவிக்கணும்னு விழுந்து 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 ஓடி வரார். ஆனால் ஆள வந்தார பள்ளிப்படுத்தியாச்சு. கொண்டு கொண்டு வடதிருக்காவிரி ஆள வந்தார் படித்துறையில கொண்டு அந்த சரம திருமேனியை வச்சிருக்கார். அப்படித்தானே ஓடி வந்தார் ஆச்சாரியனை பார்க்கணும்னு. வந்ததும் உடனே அவன் திருமேனியை பார்த்தார். அவன் திருமேனியில மூன்று விரல்கள் மடங்கி இருந்த காரணத்தை புரிஞ்சு கொண்டு பிரதிஜை பண்ணினார். மூன்று விரல் நிமிர்ந்து கொடுத்து பிரதிஷ்டையை ஆயெடுத்து காவிரியில தீர்த்தமாடி விட்டு அவபிரத ஸ்நானம் பண்ணி விட்டு, சன்னியாசிகளுக்கு தீட்டு கிடையாது, பிரம்மோற்சவம் முடிஞ்சா அவபிரத ஸ்நானம் போலே தீர்த்த தீர்த்தமாடுறது உண்டு. போய் பெரிய பெருமாளை சேவிக்க கூடாதோ, அப்படியே திரும்பிட்டாராம். ஏன் திரும்பினால் எங்க பேரருளாளனா இருந்தால் இப்படி செய்வரா அப்படின்னு நினைச்சுட்டு போனாருங்கிறார். ஏன்னா யமன் வந்தா கொண்டு போயிடுவான். தேஷாம் வயம் நச்சவயா பிரபவாம தண்டேன்னு கால வரம்பு உண்டா? நீர் நிறுத்தி வச்சிருந்தீனா உம வைகுண்டநாதன் வந்து கொண்டு போயிடுவானா, புடிங்கின்னு போயிடுவானா கையில இருந்து? வந்தது யமதூதாள் இல்லையே, யமதூதாளும் தொட முடியுமா? பன்னெண்டு வருஷம் யமன் வாய்க்கு போயிட்ட புள்ளைய மீட்டன் வந்து கொடுக்கலையா? அதனால ராமானுஜன் வரான் அப்படின்னு நினைச்சு சித்த என்னுடைய ஆச்சாரியனை வச்சிருந்தா என்ன, எங்க பேரருளாளன் இப்படி செய்ய மாட்டான் அப்படின்ட்டு போயிட்டாரான். கிந்த்வாமன்யத வைதேகான் பிராட்டி கேட்டது போல அப்படி ஒரு பிறந்தகமா வரதன். அப்போ வரதனிடத்துல உள்ள ஒரு வாத்சல்யம் அத்தகைய ஒரு பெரிய பேரருளை அனுபவிச்சுண்டே இங்க இருக்கிறாள் அவர்கள். மலை திருடர்கள் இவர். கைங்கரியங்கள்லாம் நம்பெருமாள் இடத்துல, எண்ணமெல்லாம் வரதன் இடத்துல. அவளுக்கு கைங்கரியம் எல்லாம் இங்க நம்பெருமாள் இடத்துல, எண்ணமெல்லாம் வரதன் இடத்துல. ஏன்னா வரதன் கொடுத்திருக்கிறார் நம்பெருமாள் அப்படின்னு ரங்கநாதன் இடத்துல சர்வதா கைங்கரியம் பண்ணிருந்த போதிலும் இந்த ஒரு குரூப், இது ஒரு கோஷ்டி, இந்த கோஷ்டிக்கு பூரா வரதன் தான் பரமார்த்த தத்துவம். இவர்களுக்கு உள்ளத்துல பேரருளாளன் இடத்துல உள்ள ஒரு பிரேமாதிசயம் வேற எந்த பெருமாள் இடத்துலயும் கிடையாது. ஆனா தொண்டு செய்வா, அவ்வளவையும் பூர்ணமா தொண்டு செய்வா. யார் எந்த பெருமாள் எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஆனால் பேரருளாளன் பேரருளாளன் தான் அப்படின்னு சித்தாந்தமாம் இவாளுடைய ஹிருதயத்துல. அத்தகைய பேரருளாளனுடைய கல்யாண குணங்களை அனுபவிக்கிறோம். இப்போ காஞ்சி வரதன் அப்படின்னு பிரசித்தம். காஞ்சிபுரஸ்ய மாஹாத்மியம் வக்ஷ்யாமி பரமம் சுபம் காஞ்சீவ வர்த்ததே பூமியா புரி ஜகன சோபிதா அயோத்தியா மதுரா மாயா காஷி காஞ்சி ஹ்யவந்திகா புரி துவாரவதி ஜெய்வ சப்தைதா மோட்சதாயிகாக. காஞ்சிபுரத்தினுடைய மகாத்மியத்தை சொல்கிறேன், பரம சுபமானது. காஞ்சினா ஒட்டியானம்னு அர்த்தம், இடுப்புல கட்டிக்கிற மணிமேகலை அப்படின்னு அர்த்தம். பூமி பிராட்டிக்கு ஒரு மணிமேகலை போல இருக்காம் இந்த காஞ்சி. பூமி தேவிக்கு ஒரு மணிமேகலை போல அமையிறது இந்த காஞ்சி. அயோத்தியா மதுரா மாயா காஷி காஞ்சி அவந்தி புரி துவாரவதி ஏழு மோட்ச நகரங்கள் சொல்லப்படுறது. காஞ்சிங்கிற பெயர் எப்படி வந்தது? காஞ்சி போல இருக்கு அதனால காஞ்சி. காஞ்சினா ஒட்டியானம், ஒட்டியானம் போல இருக்கு அதனால காஞ்சிங்கிறத காட்டிலும் வேற ஒரு காரணம் சொல்றார். கைதி பிரம்மணோ நாமே தேன தத்ராஞ்சிதோ ஹரிஹி. கஹா அப்படின்னா பிரம்மா, பிரம்மாவினாலே அஞ்சிதன் ஹரி. வரதனை இந்த ஊர்ல பிரதிஷ்ட பண்ணி வரதனை பிரகடனம் பண்ணி வரதனை ஆராதித்து வரதனால இந்த பூமிக்கு ஒரு அழகு ஏற்படுத்தினார் அப்படிங்கறதுனாலையும் காஞ்சி என்று இதுக்கு பெயர். நகரீணாஞ்ச சர்வாசாம் புரி காஞ்சி விசிஷ்யதே கிரீணாஞ்சாபி சர்வேஷாம் சிரேஷ்டோ ஹஸ்திகிரி ஸ்மிருதா. நகரங்களுக்குள்ளே சிறந்த நகரம் காஞ்சிபுரம், மலைகளுக்குள்ளே சிறந்த மலை அத்திகிரி. வேகவத்யுத்தரே தீரே புண்ணியகோட்யாம் ஹரிஸ்வயம் வரத சர்வபூதானாம் அத்யாபி பரிதிருஷ்யதே. வேகவதிங்கிற சரஸ்வதி நதி தீரத்தினுடைய வடதிசையிலே புண்ணியகோட்டி விமானம் இருக்கு. அதுல இப்பொழுதும் வரதன் காணப்படுகிறானே. இப்பவும் இப்ப போனா பார்த்துடலாம், கதை இல்லையே, இப்ப போனா பார்த்துடலாமே. அதானே இங்கே திவ்யதேச வைபவத்துக்குள்ள ஒரு பெருமை. இதுவே ஸ்ரீமத் ராமாயணம் ஸ்ரீமத் பாகவதம்னா இப்ப போனா பார்த்துடலாம் அப்படின்னு முடியாது. ஆனால் ஸ்ரீரங்க மகாத்மியம் அப்படின்னு சொன்னா இப்ப போனா பார்த்துடலாம். வெங்கடாச்சல மகாத்மியம்னு சொன்னா இப்ப போனா பார்த்து விடலாம். காஞ்சிபுர மகாத்மியம் அப்படின்னு சொன்னா இப்ப போனா பார்த்து விடலாமே. எம்பெருமான் அந்த இடத்துல நித்திய சன்னிகிதனாக வல்லவோ அர்ச்சாவதாரமாக எழுந்துள்ளிருக்கிறார். அங்கு ஒரு பெரிய புற்று கோவில்ல, வல்மீகம் மகதோ கிரேகே, அதுல ஆதிசேஷனே இருந்து கொண்டிருக்கிறாராம். அந்த புண்ணிய தீர்த்தத்துக்கு அனந்த சரசுன்னு பெயர். அனந்த சரசி ஸ்நாத்வா விமான சாயஜான் விதே. புண்ணிய கோட்டி விமானத்தினுடைய சாய அந்த அனந்த சரசுல விழர். அதுல ஸ்நான மாத்திரத்தினாலே சர்வ பாபங்களும் போகி பரமபதம் தேடுவான். மகாவராகன் சன்னதி அங்க இருக்கு. மகாவராகம் தேவேசம் திரஷ்டு காமோ ரசாதலாது. அந்த மகாவராக பகவான பார்க்கறதுக்காக தான் அனந்தன் பாதாளத்திலே இருந்து அனந்த சரஸ் வழியாக வெளியில வந்தார். அதனால அந்த தீர்த்தம் அனந்த சரஸ் என்று சொல்லப்படுகிறது. சித்தர்களெல்லாம் அதுல சூழ்ந்திருக்கிறார்கள். இத்தகைய பெருமை உடையது காஞ்சி. அது சப்த மோட்சபரியிலே புரியிலேயே முக்கியமாக இருக்குங்கிறார். பக்தி முதலாம் அவற்றில் பரியனுக்கு கூடாமல் எத்தி செய்யும் உழன்றோடி இழைத்து விழும் காகம் போல் முத்திரரும் நகரேழில் முக்கியமாம் கச்சிரனில் அத்திகிரி அருளாளர்க்கு அடைக்கலம் நான் அடைந்தேனே.
எத்திசையும் உழன்றோடி இளைத்து விழும் காகம் போல். எங்க ஓடினாலும் எம்பெருமான் திருவடியில தான் விழுந்தா. கப்பல் மேல ஒரு பட்சி உட்கார்ந்து கப்பல் போக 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 நடுக்கடலுக்கு போயிடுத்தானால் அந்த பட்சிக்கு பறக்கிற சுபாவத்துல வெளியில வரணும் அப்படின்னு தோன்றது. ஆனால் பறந்து பறந்து போனாலும் தலமாக இருந்துட்டுதானா ஒரு விருட்சம் இந்த விருட்சத்திலேருந்து அந்த விருட்சம், அந்த விருட்சத்திலேருந்து இந்த விருட்சத்துக்கு பறந்து விளையாடலாம்.
நடுக்கடலுக்கு போனதும் ஜலமாக போயிட்டதுனால அந்த பட்சி எங்கு பறந்தாலும் கப்பல் மேல வந்து உட்காரணும் தவிர இப்படி ஓடினாலும் அப்படி ஓடினாலும் மறுபடியும் மறுபடியும் கப்பல் மேல வந்துதான் உட்கார்ந்துண்டாகணும். அதுபோல இந்த மனசு பறக்கிறது. இது எந்த புறம் மனசு இங்க அங்கு ஓடினாலும் அங்கங்கு போய் எஸ்தே அவமானம் வியமான கேதனகா அடிபட்டு திரும்பி உன் திருவடியில தான் விழுந்தா. கஸ்பதாப்ஜம் விஜகாதி பண்டிதா எஸ்தேவமான வியமான கேதனகா. எதற்கு ஆசைப்பட்டானோ அதற்கு அடி. யௌவனம்னு ஆசைப்பட்டானா மூப்பு, நீ நல்ல லாபம் நினைச்சானா நஷ்டம், ஆரோக்கியம் அப்படின்னு நினைச்சானா ரோகம், நல்ல புகழ் இன்னைக்கு என்ன நினைச்சானா ஒரு பெரிய நிந்தை, ஜீவிச்சிருக்கிறோம் அப்படின்னு நினைச்சானா சாவு, எதுக்கு ஒரு அடி இருக்கு. ஆனாலே அவமானம் தான் உலகத்துல. எஸ்தேவமான வியமான கேதனகா. அப்ப நமக்கு எது கதினா எத்தி செய்யும் உடன்றோடி இழைத்து விழும் காகம் போல். ஒரு ரூம்ல ஒரு பட்சி அகப்பட்டு கொடுத்து அதை கவனிக்காம அந்த அம்மா பூட்டிண்டு போயிட்டா. அதுக்கோ பறக்கிற சபாவம். ரூமை பூட்டி விட அது பறந்து கப்புன்னு செவுத்துல போய் அடிபடுறது, கீழே விழறது, பக்குன்னு பறக்கிறது விழறது, பக்குன்னு பறக்கிறது விழறது, பக்குன்னு பறக்கிறது விழறது. அந்த அம்மா எதிர்பாராம வந்து பக்குன்னு கதவை திறந்துட்டானா குப்புன்னு பறந்து ஆகாசத்துல போய். அதுபோல உலக வாழ்க்கையிலே ஒவ்வொரு ஆசைகளும் அந்த ஆசைகள் நிறைவேறாமே பற்றுன்னு கீழே விழறதும், ஆசைகளும் ஆசை நிறைவேறாமே பற்றுன்னு விழறதும், மனோரதங்கள் பங்கப்பட்டு பங்கப்பட்டு சுதந்திரம் இல்லாம பரதந்திரமாக அவதிப்படுற ஜீவனுக்கு ஒரு ஆச்சாரியன் வந்து இந்த பந்தத்தை அவிழ்த்து விட்டானால் ஜில்லு பறந்து பரமபதத்துல காமான்னி காமரூபியனு சஞ்சரம் என்று சுதந்திரமாக சஞ்சரிக்க முடியுமே. அப்படி களைச்சு ஓடி இனி நம்மால செய்யக்கூடிய ஒண்ணும் இல்லை என்று விழற இடம் வரதனுடைய திருவடிதானா என்று சொல்லும். அத்தகைய உன்னுடைய திருவடியை தவிர வேறு எங்கு போய் யார் விழ முடியும், எங்கு விழுந்து யார் காப்பாற்றிட முடியுங்கிறது.